ஞான சமுத்திரம். காசியில் கங்கை கரையில் ஆச்சாரியார் ஸ்நானம் செய்ய போகும் வழியில் வந்த பஞ்சமன் ஒருவன் அவனை விலகி போகும்படி சொல்லுகின்றார். ஆனால் அவனோ அவரிடம் கேள்விகள் கேட்கின்றான். பெரிய ஐயரே, ஏன் வெளியே தெரிகிற ஜலத்துளியையும் குடத்தையும் பார்த்துவிட்டு வித்தியாசங்களாக நினைக்கிறாய்? உள்ளுக்குள் பார்த்தால் என்ன வசதி இருக்கின்றது? ஞான சமுத்திரம் ஒன்றுதானே உள்ளே இருக்கிறது. நிஸ்தரங்கமான அலையே இல்லாத சமுத்திரம்தானே இருக்கின்றது. அது இல்லாத இடமே இல்லையே. ஆத்மாவுக்கு உபமானமே இல்லை. சமுத்திரம் என்பது கூட முழுக்க பொருத்தமானது இல்லை. அதில் உப்பும் ஜலமும் தானே இருக்கின்றன. இதிலோ ஆத்மாவும் ஞானமும் அல்லவா இருக்கின்றது. ஆனந்த ஞானம் என்கின்ற இரண்டு இல்லை. ஆத்மானந்தமான ஞானம் அல்லது ஞானமாகிய ஆனந்தமே நிறைந்தது இது. அதோடு இது இல்லாத இடமே இல்லை. இல்லாத இடமே இல்லை என்னும்படியாக உப்பு சமுத்திரம் எங்கேயும் நிறைந்திருக்கவில்லையே. இருப்பதற்குள் பெருசு என்பதால் சமுத்திரம் என்று உதாரணம் சொன்னேன். அது ஒன்றே இருக்க வெளியே பார்த்து பேதமாக பேசுகின்றாய் ஐயரே நீ என்கின்றான்.